வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதயத்தை கனக்க வைக்கும் ஓர் கவிதை உங்களுக்காக. இதோ அந்த கவிதை. அழுகைக்குரல் ஆகாயம் வரை. அழுகைக்குரல் ஆகாயம் வரை. வானத்தின் மதகு திறந்தது, பூமியெங்கும் நீர் நிறைந்தது. மனிதர்கள் நீருக்குள் மூழ்கினார்கள். மனப்பிரமையால் அவர்கள் ஏங்கினார்கள். நீர்த்தேக்கங்கள் நிரம்பி வழிந்தது. உயிர் தாக்கங்கள் அழிந்து போனது. குளம் குட்டைகள் எல்லாம் கோரம் கொண்டது. குன்றுகள் ஆறுகள் எல்லாம் குதர்க்கம் கொண்டது. மண் உதிர்ந்து மனிதர்களை உயிரோடு புதைத்தது. வெள்ளம் புகுந்து வீடுகளை சிதைத்தது. ஆடுகளும் மாடுகளும் அன்பு பிராணிகளும் ஆற்றோடு வெள்ளம் அள்ளிச் சென்றது. கோடான கோடி உடைமைகள் அழிந்து போனது. உயிரை காப்பாற்ற உலங்கு வானூர்த்தி உதவிக்கரம் நீட்டியது. கிராமங்கள் மண் சரிவுக்குள் மறைந்து போனது. ஆங்காங்கே அலறல் சத்தங்கள். படுக்க இடமில்லை, பருக நீரில்லை, உண்ண உணவில்லை, உடுக்க உடையில்லை. இயற்கை அழித்தது, இலங்கையை சிதைத்தது. அழுகைக்குரல் ஆகாயம் வரை எட்டியது. கண்ணீர் மண்மீது முட்டியது. இலங்கை மீண்டும் துளிர்க்குமா? மண்மீது செழிக்குமா? வானத்தின் மதகு திறந்தது, பூமி எங்கும் நீர் நிறைந்தது. மனிதர்கள் நீருக்குள் மூழ்கினார்கள். மனப்பிரமையால் அவர்கள் ஏங்கினார்கள். நீர்த்தேக்கங்கள் நிரம்பி வழிந்தது. உயிர் தாக்கங்கள் அழிந்து போனது. குளம் குட்டைகள் எல்லாம் கோரம் கொண்டது. குன்றுகள் ஆறுகள் எல்லாம் குதர்க்கம் கொண்டது. மண் உதிர்ந்து மனிதர்களை உயிரோடு புதைத்தது. வெள்ளம் புகுந்து வீடுகளை சிதைத்தது. ஆடுகளும் மாடுகளும் அன்பு பிராணிகளும் ஆற்றோடு வெள்ளம் அள்ளிச் சென்றது. கோடான கோடி உடைமைகள் அழிந்து போனது. உயிரை காப்பாற்ற உலங்கு வானூர்த்தி உதவிக்கரம் நீட்டியது. கிராமங்கள் மண் சரிவுக்குள் மறைந்து போனது. ஆங்காங்கே அலறல் சத்தங்கள். படுக்க இடமில்லை, பருக நீரில்லை, உண்ண உணவில்லை, உடுக்க உடையில்லை. இயற்கை அழித்தது, இலங்கையை சிதைத்தது. அழுகைக்குரல் ஆகாயம் வரை எட்டியது. கண்ணீர் மண் மீது முட்டியது. இலங்கை மீண்டும் துளிர்க்குமா? மண் மீது செழிக்குமா? இலங்கை மீண்டும் துளிர்க்குமா? மண் மீது செழிக்குமா? நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால், இந்த கவிதைகள் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பலவித கவிதைகள் உங்களுக்கு வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன்.
திருமலைத்தென்னவன். நன்றி.